ஒரு ஆறுதல் சொல்லக்கூட திராணி இல்லாத கனிமொழியினுடைய அண்ணன் தத்தி பொம்மை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பாக இந்த மாவட்டத்திற்கு வந்தார் எதற்காக வந்தார் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாங்கள் அடிக்கல் நாட்டி நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்து நாங்கள் கட்டி வைத்திருந்த அந்த கலெக்டரேட் எனப்படும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை திறந்து வைத்து விட்டு போனாரே அறுபத்தெட்டு தாலிகள் அருந்து கள்ளச்சாராயம் ஆறாக ஓடிய போது கண்ணுக்குட்டி சரக்கு இன்றைக்கும் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது அவர்களுடைய எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் என்ற சிக்ஸியில இன்னைக்கும் இந்த மாவட்டத்தில் திமுகவினரால் கள்ளச்சாராயம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆனால் அந்த முதலமைச்சர் மரணங்கள் நிகழ்ந்த போதுதான் நீங்க வர வக்கில்லை வழி இல்லை தத்தி பொம்மை முதலமைச்சருக்கு கலெக்டர் அலுவலகம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மரணம் நிகழ்ந்தவர்களை அழைத்து பார்த்தாரா உங்களை எல்லாம் இந்த யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாரோ எல்லாரையும் பார்க்கணும்னு கூட இல்லை எந்த குடும்பங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டதோ நேரில் வந்து சொல்ல வேண்டும் கூட அவசியம் இல்லை கலெக்டர் அலுவலகம் இவர்களுடைய ஆட்சியில் ஆறாக ஓடிய கள்ளச்சாராய மரணங்களால் அந்த குடும்பத்தினரை பார்த்து சொல்லவாவது வந்தாரா இல்லை கூப்பிட்டாவது ஆறுதல் சொன்னாரா சொல்லுங்க சொன்னாரா ஆனால் எங்கள் ஆட்சியில் அப்படி கிடையாது அது கொரோனாவாக இருந்தாலும் சரி சுனாமியாக இருந்தாலும் சரி தானே புயல் ஒக்கி புயல் என்று எத்தனை பேரிடர்கள் வந்தாலும் பருவறை முதல் கல்லறை வரை திட்டங்களை கொடுத்த ஒரே அரசு அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஒரு குழந்தை மண்ணில் வந்து பிறந்தவுடன் அரசின் பெற்றது அதாவது பதினாறு தாய் தாய் சேல் பொருட்கள் அடங்கிய இந்த குழந்தை பெற்ற அந்த தாய்க்கு சத்து குழந்தைகிட்ட இருந்து அத்தனை பொருட்களையும் கொடுத்த ஒரே அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அம்மாவின் அரசு அண்ணன் எடப்பாடியார் அரசு பிறந்த குழந்தைக்கு

நமது சின்னம் நமது சின்னம் இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன் நன்றி வணக்கம்